இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். செய்தி ஆசிரியர் ஷர்மிளா ஜெயச்சந்திரன். செய்திகள் வாசிப்பது ஆசி கந்தராஜா. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக சாணக்கியன் ராஜமாணிக்கம் நியமனம். எஸ். ஸ்ரீதரன் நீக்கம். ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்ப பட்டதாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரல். நாளை முதல் இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம். முல்லைத்தீவில் சட்டவிரோத மின்சார வேலியால் நேர்ந்த விபத்து, 5 வயது சிறுவன் பரிதாப உயிரிழப்பு. சுதந்திரம் என்பது எதிர்காலத்தை வடிவமைக்கும் வாய்ப்பு. வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் சுதந்திர தின வாழ்த்து. அலைபேசி எண்ணை பிளாக் செய்ததால் ஆத்திரம். சத்தீஸ்கரில் காதலனை கத்தியால் குத்திக் கொன்ற இளம்பெண். லிபியாவின் முன்னாள் அதிபர் கடாபியின் மகன் சைப் அல் இஸ்லாம் மர்ம நபர்களால் சுட்டுக் கொலை. ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதி போட்டிக்குள் நுழைந்தது இங்கிலாந்து. கேப்டன் தோமஸ் ரிவ் அபார சதம். இனி விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்தி. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து எஸ். ஸ்ரீதரன் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான MA Sumanthiran ஆகியோர் இந்த புதிய நியமனம் குறித்து நாடாளுமன்றத்துக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். இலங்கை கட்சியின் தலைவர் CVK Sivagnanam மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் இந்த புதிய நியமனம் குறித்து நாடாளுமன்றத்துக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். தற்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் 8 மக்கள் பிரதிநிதிகள் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்றனர். முன்னாள் குழு தலைவர் எஸ். ஸ்ரீதரன் அரசியலமைப்பு சபையில் கட்சியின் கொள்கைகளுக்கு முரணாக தொடர்ந்து செயற்பட்டு வந்ததே இந்த மாற்றத்துக்கு காரணம் என கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் ஒழுக்க கட்டுப்பாடுகள் மற்றும் கொள்கை முடிவுகளை பின்பற்றுவதில் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாகவே இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
தனது புதிய நியமனம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம், கட்சியின் கொள்கைகளையும் தனக்கு வாக்களித்த மக்களின் அபிலாசைகளையும் நாடாளுமன்றத்தில் நிலைநாட்டும் வகையில் கட்சியை வழிநடத்தப் போவதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் உரிமைகளுக்காகவும் அபிலாஷைகளுக்காகவும் நாடாளுமன்றத்தில் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையில் உள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கில மொழி மூலங்களில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்காக அரச சேவையில் உள்ள மற்றும் அரச சேவையில் இல்லாத பட்டதாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் தற்போது கோரப்பட்டுள்ளன. இவர்களை இலங்கை ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்வதற்கான விரிவான வழிகாட்டல்களை கல்வி அமைச்சும் பரீட்சை திணைக்களமும் வெளியிட்டுள்ளன. அரச சேவையில் ஏற்கனவே உள்ள பட்டதாரிகள் ஆசிரியர் சேவைக்கு விண்ணப்பிப்பதற்கான இணையவழி ஒன்லைன் முறைமை நாளை முற்பகல் 9 மணிக்கு ஆரம்பமாகிறது. இவர்கள் February மாதம் 19ஆம் தேதி இரவு 9 மணி வரை விண்ணப்பிக்க முடியும் என செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை அரசு சேவையில் இல்லாத பட்டதாரிகளுக்கான விண்ணப்ப நடைமுறை February 20ஆம் தேதி ஆரம்பமாகி மார்ச் 5ஆம் தேதி முற்பகல் 9 மணியுடன் நிறைவடையும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களை இணையவழி முறைமையூடாக மாத்திரமே சமர்ப்பிக்க முடியும் என வர்த்தமானி அறிவித்தலில் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று அதில் உள்ள அவர் சர்வீஸ் பிரிவின் கீழ் online application recruitment exam EB exams என்ற தெரிவினூடாக தங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.doscnets.lk என்பதற்கு சென்று அதில் உள்ள அவர் சர்வீஸ் பிரிவின் கீழ் online application recruitment exam EB exams என்ற தெரிவினூடாக தங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என பிறிதொரு செய்தி தெரிவிக்கின்றது. கூடுதல் விவரங்கள் மற்றும் தகுதிகள் குறித்த முழுமையான தகவல்களை பரீட்சை திணைக்களத்தின் இணையத்தில் தரவிறக்கம் செய்தும் பெற்றுக் கொள்ளலாம்.
முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட புளியங்குளம் அலகரை பகுதியில் மின்சாரம் தாக்கி 5 வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புளியங்குளம் அலகரை கிராமத்தைச் சேர்ந்த குறித்த சிறுவன் நேற்று February மாதம் 3ஆம் தேதி விளையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மின்சாரத்தில் சிக்கியுள்ளான். காட்டு யானைகளின் ஊடுருவலை தடுப்பதற்காக அந்த பகுதியில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டிருந்த மின்சார வேலியில் உரசியதாலேயே இந்த விபத்து நேரிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் மாகாண மக்கள் அனைவருக்கும் தனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஆளுநர் தனது வாழ்த்துச் செய்தியில் சுதந்திரம் என்பது வெறும் கடந்த காலத்தை நினைவுகூரும் சம்பிரதாயம் மட்டுமல்ல, அது எதிர்காலத்தை நாமே வடிவமைத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு என்றும் குறிப்பிட்டுள்ளார். இனம், மதம், மொழி என அனைத்து வேற்றுமைகளையும் கடந்து சமாதானம் மற்றும் செழிப்பில் வேரூன்றிய தேசத்தை கட்டியெழுப்ப இந்த தருணத்தில் அனைவரும் உறுதி பூண வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் 78வது தேசிய சுதந்திர தினம் இன்று February 4ஆம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் மற்றும் பஹ்ரைன் மன்னர் ஆகியோர் இலங்கை ஜனாதிபதிக்கும் மக்களுக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் ஆலயம் வெளியிட்டுள்ள தகவலின்படி மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் இலங்கைக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். ஐக்கிய ராச்சியத்துக்கும் இலங்கைக்கும் இடையே நிலவும் நீண்டகால பங்களிப்பு மற்றும் ஆழமான வரலாற்று தொடர்புகளை அவர் தனது செய்தியில் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக ஐக்கிய ராச்சியத்தில் வசிக்கும் இலங்கை சமூகம் வழங்கி வரும் முக்கிய பங்களிப்புகளை பட்டியலிட்ட அவர் கல்வி, வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பஹ்ரைன் நாட்டின் மன்னர் ஹமாத் பின் ஈசா அல் கலீபா இலங்கையின் தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இலங்கை ஜனாதிபதி இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு விசேட வாழ்த்து செய்தியொன்றையும் அனுப்பியுள்ளார். தொடர்வது இந்திய செய்திகள். சத்தீஸ்கர் மாநிலத்தில் தனது அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ள முடியாதபடி காதலன் பிளாக் செய்ததால் ஆத்திரமடைந்த இளம்பெண் ஒருவர் அந்த இளைஞரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சத்தீஸ்கரைச் சேர்ந்த 22 வயது மதிக்கத்தக்க அந்த இளம் பெண்ணும் இளைஞர் ஒருவரும் நீண்ட காலமாக காதலித்து வந்துள்ளார்கள். சமீப காலமாக இவர்கள் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக அடிக்கடி வாக்குவாதங்கள் நிகழ்ந்துள்ளன. இதனால் அதிருப்தியடைந்த அந்த இளைஞர் அந்த பெண்ணின் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ள முடியாதபடி முடக்கியுள்ளார். தனது எண்ணை முடக்கியதால் கடும் கோபமடைந்த அந்த பெண் தனது காதலன் வேறு ஒரு பெண்ணுடன் பழகக்கூடும் என்ற சந்தேகத்தில் மன உளைச்சலுக்கு ஆளாகி ஆத்திரத்துடன் காதலனின் வீட்டுக்கு சென்ற அவர் மறைத்து வைத்திருந்த கத்தியால் அந்த இளைஞரின் மார்பில் பலமாக குத்தியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அந்த இளைஞர் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தொடர்வது சர்வதேச செய்திகள். லிபியாவின் முன்னாள் ஆட்சியாளர் முகமது கடாபியின் இரண்டாவது மகனான சைப் அல் இசாம் நேற்று மர்ம நபர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லிபியாவை 42 ஆண்டுகள் ஆட்சி செய்த முகமது கடாபியின் ஆட்சி கடந்த 2011ஆம் ஆண்டு மக்கள் போராட்டத்தால் முடிவுக்கு வந்தது. அதன் பின்னர் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் போது மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை செய்ததாக சைப் அல் இசாமுக்கு லிபிய நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. இருப்பினும் அந்த தண்டனை நிறைவேற்றப்படாத நிலையில் அவர் லிபியாவின் சிண்டான் நகரில் பலத்த பாதுகாப்புடன் வசித்து வந்தார். கடந்த 21ஆம் ஆண்டு அவர் அதிபர் தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் அறிவித்திருந்தார். நேற்று மதியம் சுமார் 2 மணி அளவில் சிண்டான் நகரில் சப் அல் இசாம் தங்கியிருந்த வீட்டுக்குள் 4 பேர் கொண்ட மர்ம கும்பல் அதிரடியாக நுழைந்துள்ளது. அங்கு பாதுகாப்பில் இருந்தவர்களையும் மீறி வீட்டுக்குள் புகுந்த அந்த கும்பல் சைப் அல் இசாமை இலக்கு வைத்து துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டது. இதில் பலத்த காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தாக்குதலை நடத்திய கும்பல் அங்கிருந்து உடனடியாக தப்பிச் சென்றுள்ளது. காசா பகுதியில் நிலவி வரும் போர் சூழலுக்கு மத்தியில் ரஃபா எல்லை வழியாக காயமடைந்தவர்கள் மற்றும் நோயாளிகளை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றும் பணிகள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பாலஸ்தீன செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. இது குறித்து தகவல் தெரிவித்துள்ள பாலஸ்தீன செஞ்சிலுவை சங்கத்தின் செய்தி தொடர்பாளர், இன்று காலை தங்களுக்கு கிடைத்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி நோயாளிகள் மற்றும் படுகாயமடைந்தவர்களை ரஃபா எல்லை ஊடாக வெளியேற்றும் நடவடிக்கை இன்றைய தினத்துக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடுமையான மருத்துவ தேவை மற்றும் உயிராபத்தில் உள்ள பல நோயாளிகள் மேல் சிகிச்சைக்காக எல்லை தாண்டி செல்ல காத்திருக்கும் நிலையில் இந்த திடீர் ரத்து நடவடிக்கை அவர்களுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இந்த வெளியேற்ற பணி நிறுத்தப்பட்டது என்பது குறித்து விரிவான காரணங்கள் இன்னும் வெளியாகவில்லை.
தொடர்வது விளையாட்டு செய்திகள். கடந்த முறை கிண்ணத்தை வென்ற ஆஸ்திரேலிய அணியை தொடரில் இருந்து வெளியேற்றி 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக கிண்ண தொடரின் இறுதிப் போட்டிக்கு இங்கிலாந்து இளம் அணி முன்னேறியுள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி ஆரம்பத்தில் 60 ஓட்டங்களுக்குள் 3 விக்கெட்டுகளை இழந்து தடமாறியது. எனினும் நான்காவது விக்கெட்டுக்காக ஜோடி சேர்ந்த கேப்டன் தோமஸ் ரிவ் மற்றும் காலேப் பால்கனர் ஆகியோர் 135 ஓட்டங்களை பகிர்ந்து அணியை மீட்டனர். அதிரடியாக விளையாடிய கேப்டன் ரிவ் 107 பந்துகளில் 14 பவுண்டர்கள் மற்றும் ஒரு சிக்ஸருடன் 110 ஓட்டங்களை குவித்து இங்கிலாந்து அணி ஒரு வலுவான ஓட்ட எண்ணிக்கையை எட்ட உதவினார். இதனைத் தொடர்ந்து பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் ஆலிவர் பீக் ஒரு அபாரமான சதத்தை பதிவு செய்து தனது அணியை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்ல கடுமையாக போராடினார். குறிப்பாக ஆட்டத்தின் 46வது ஓவரில் அவர் 22 ஓட்டங்களை விளாசி இங்கிலாந்து அணிக்கு பெரும் அழுத்தங்களை கொடுத்தார். இருப்பினும் இங்கிலாந்து பந்து வீச்சாளர்களான செபாஸ்டியன் மோர்கன் மற்றும் ஜேம்ஸ் மிண்டோ ஆகியோர் இறுதி நேரத்தில் திறம்பட பந்து வீசி ஆஸ்திரேலிய அணியின் ஓட்ட வேகத்தை கட்டுப்படுத்தினார்கள். இதனால் ஆஸ்திரேலிய அணி 250 ஓட்டங்களுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டு தோல்வியை தழுவியது. இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு தகுதியான இங்கிலாந்து அணி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் இந்தியா அல்லது ஆப்கானிஸ்தான் அணியை எதிர்கொள்ள உள்ளது. தொடர்வது மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக சாணக்கியன் ராசமாணிக்கம் நியமனம். எஸ். ஸ்ரீதரன் நீக்கம். ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்ப பட்டதாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. நாளை முதல் இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம். முல்லைத்தீவில் சட்டவிரோத மின்சார வேலியால் நேர்ந்த விபத்து, 5 வயது சிறுவன் பரிதாப உயிரிழப்பு. சுதந்திரம் என்பது எதிர்காலத்தை வடிவமைக்கும் வாய்ப்பு. வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் சுதந்திர தின வாழ்த்து தெரிவிப்பு. அலைபேசி எண்ணை பிளாக் செய்ததால் ஆத்திரம் அடைந்த சத்தீஸ்கரில் காதலனை கத்தியால் குத்திக் கொன்ற இளம்பெண். லிபியாவின் முன்னாள் அதிபர் கடாபியின் மகன் சைப் அல் இசாம் மர்ம நபர்களால் சுட்டுக் கொலை. ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது இங்கிலாந்து. கேப்டன் தோமஸ் ரிவ் அபார சதம். இத்துடன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.